அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரருக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சுய முயற்சி மூலம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெற்றிக்கான நீங்கள் உறுதியான அணுகுமுறை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இனிமையான வார்த்தைகள் நல்ல ஒரு பலன்களை அளிக்கும். பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. நீங்கள் பணியில் சிறப்பாக வெற்றிக்காக திட்டமிட்ட அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்துல நீங்கள் உண்மையான அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணை மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. பணவரவு இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு பழக்கம் மேற்கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதனால பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நம்பிக்கை உணர்வு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, துன்பமான சூழல் காரணமாக பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். விவேகத்துடன் இந்த சவால்களை நீங்க சந்திக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணியில் திருப்தி குறைந்து காணப்படும். உறுதியுடனும் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் தடைகளை சமாளிக்க இயலும். உங்க துணையிடத்தில் அகந்தை போக்க வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. இருவரும் திருப்தியாக இருக்க பரஸ்பரம் கலந்தோசிக்க வேண்டும். உங்க தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரலாம். எனவே போதிய அளவு சேமிக்க கடினமாக இருக்கும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால நீங்கள் அதிக நீரை பருக வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலன்களுக்கான சாதகமான நாள் அல்ல. பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளுதல் மூலம் ஆறுதல் பெறலாம். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணியில தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல விரும்பத்தகாத சூழ்நிலைகள் காணப்படும். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான உணர்வுகளை நீங்க கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கு. உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க உங்களுடைய செலவுகளை குறைத்து சிக்கனமான நடவடிக்கையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இந்த அதிர்ஷ்டம் குறைவான ஒரு நாள். இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால் பாதுகாப்பை உணர்வு காணப்படும். நல்ல பலன்களுக்கான உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்த அதிக சவால்கள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். நீங்கள் எதிர்கொள்ளும் குடும்ப பிரச்சனையால் பாதிப்பை உணரலாம். நிதிநிலை காரணமாக நல்லுறவு பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. இன்று வீட்டு புனரமைப்பு காரணமாக உங்களுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குறித்த முயற்சிகளை வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் உங்களுடைய முயற்சி காரணமாக வெற்றி பெறுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. நீங்கள் புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனத்துடன் பொறுமையாக விஷயங்களை கையாளுவதன் மூலம் நன்மை விளையும். அதிக பணிகள் காணப்படும். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது சிக்கல்கள் காணப்படும். உங்களுக்கு இது கவலையை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையை நன்கு நீங்கள் புரிந்து கொள்ள தவறுவீங்க. பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காணப்படுவதால் சாதகமான ஒரு நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகமாக இருந்து சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் உங்களுக்கு அமைதி பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியிடத்தில் திருப்தியின்மை காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி என்று காணப்படாது. நிதியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கும்.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சாதகமான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்த உங்களுடைய இலக்குகளை நீங்க அடைவீங்க. முயற்சியின்றி உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலம் வெற்றி கிடைக்கும். பணியில் திருப்தி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பணிகளை நீங்க தரமாக மேற்கொள்வீங்க. இதனால் மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல அன்பை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு சூழ்நிலைகள் காரணமாக மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் காணப்படும். பணவரவு அதிகமாக இருக்கு. சேமிக்கும் பழக்கத்தை நீங்க வளர்ப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்கள் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்க எளிதாக அடைவதில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். மனதில் புத்துணர்ச்சி காரணமாக துடிப்புடன் இருக்க வேண்டும். இதனால் சரியாக முடிவெடுப்பீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. பணியிடத்துல சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துவீங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். அதனை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்க ப பகிர்ந்து கொள்வீங்க. இதனால உறவின் நம்பிக்கையும் அன்பும் ஏற்படும். போதிய அளவு பணம் காணப்படும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கு. உங்க துணையிடத்துல காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. இன்று மன உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. அனுசரித்து விவேகத்துடன் நடந்து கொள்வது நன்மை தரும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. திறமையாக பணியாற்ற கவனம் அவசியம். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இயலாது. அகந்தை போக்கு தடையாக இருக்கும். உங்க துணையிடத்துல நல்லுறவையும் புரிந்துணர்வும் உருவாக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். இதனால் நீங்கள் அதிருப்தியாக இருப்பீங்க. பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை நீங்க பெற தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியிடத்துல உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கான மதிப்பு பெறுவீங்க. அங்கீகாரத்தை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி வளர்ச்சி சாத்தியம் உள்ளது. உங்களுடைய வங்கி இருப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு. நிறைந்து காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை உணர்வு நிறைந்து காணப்படும். இதனால உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றி கொள்வீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் இருக்கு. பணியை பொறுத்தவரை நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுடைய செயல்திறனை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க.
பல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சமநிலை அணுகுமுறை காணப்படும். உங்கள் துணையும் உங்கள் அன்பான உணர்வுகளுக்கு பதில் அன்பு செலுத்துவாங்க. இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. நீங்கள் மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.